இந்திய விஞ்ஞானிகள் K two eighteen B என்ற ஒரு புறக்கோளில் வேற்று கிரக உயிர்கள் இருப்பதற்கான மிக வலுவான ஆதாரங்களை கண்டுபிடித்துள்ளதாக கூறியுள்ளார்கள். K two eighteen B என்ற இந்த கிரகம் நம் பூமியிலிருந்து சுமார் நூற்றி இருபத்தி நான்கு ஒளி ஆண்டுகள் தொலைவில் லியோ விண்மீன் தொகுப்பில் அமைந்துள்ளது. இது ஒரு சிவப்பு குள்ள நட்சத்திரமான கே டூ எயிட்டீனை சுற்றி வருகிறது. இந்த கிரகம் பூமியை விட சுமார் எட்டு புள்ளி ஆறு மடங்கு பெரியது என்றும் அதிக நிறை கொண்டது என்றும் கூறுகிறார்கள். இதற்கு முன்பு இந்த கிரகத்தின் வளிமண்டலத்தில் நீராவி இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனால் இது ஒரு நீர் உலகம் என்று விஞ்ஞானிகளால் கருதப்படுகிறது. தற்போது இந்திய விஞ்ஞானிகள் இந்த K two eighteen B கிரகத்தின் வளிமண்டலத்தில் டைமெத்தில் சல்பைடு, அதாவது டிஎம்எஸ் என்ற மூலக்கூறின் தடயங்களை கண்டுபிடித்துள்ளார்கள். பூமியில் டிஎம்எஸ் என்ற இந்த மூலக்கூறு பெரும்பாலும் உயிரினங்களால், குறிப்பாக கடற்பாசிகளால் உற்பத்தி செய்யப்படுகிறது. எனவே K two eighteen B கிரகத்தில் டிஎம்எஸ் என்ற இந்த மூலக்கூறு இருப்பது அங்கு உயிர்கள் இருக்கலாம் என்பதற்கான வலுவான அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. இந்த ஆய்வுகளை வழிநடத்தியது கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றும் பேராசிரியர் நிக்கோ மதுசூதன் என்பவர். அவர் ஒரு வானியற்பியல் வல்லுநர். ஜேம்ஸ் வெப் விண்வெளி தொலைநோக்கியின் தரவுகளை ஆய்வு செய்தபோது இந்த முடிவுகளை பெற்றுள்ளார்கள். இது சூரிய மண்டலத்திற்கு வெளியே உயிர்கள் இருக்கலாம் என்பதற்கான மிகவும் வலுவான சான்று என்று நிக்கோ மதுசூதன் கூறியுள்ளார்.